நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் சீமானுக்கு ஆதரவாக வந்த தீர்ப்பு அதிர்ச்சியில் திராவிட முதல்வர் அப்படிங்கிற தலைப்பு தான் நாம இந்த காணொலியை பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சில தினங்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் வீட்டில் இருந்த முன்னாள் இராணுவ அதிகாரி அமல்ராஜ் மற்றும் சுபாகரன் ஆகியோரை காவல்துறை அத்துமீறி அடாவடித்தனமாக அவர்களை கைது செய்தது. சீமான் அவர்களின் வீட்டில் இருந்தவர்களை எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் தாக்கிய காவல்துறை அவர்களை அடாவடித்தனமாக அழைத்து சென்று அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தது. அது மட்டுமல்லாமல் அவர்களை தனி அறையில் வைத்து இரும்பு ராடால் அடித்ததாக குற்றச்சாட்டும் எழுந்தது. காவல்துறையின் இந்த அடாவடித்தனத்திற்கு பல தரப்பினரும் கண்டனம் தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் சுபாகரன் மற்றும் அமல்ராஜ் இருவரையும் விடுவிக்க கோரி நீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறையின் சார்பாக வழக்கு தொடரப்பட்டது. ஆனால் அமல்ராஜ் மற்றும் சுபாகரனுக்கு ஜாமீன் வழங்க செங்கல்பட்டு நீதிமன்றம் மறுத்தது. இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறையின் சார்பாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் இன்று அவர்கள் இருவருக்கும் ஜாமீன் வழங்கியது. காவல்துறையின் சார்பாக அமல்ராஜ் அவர்கள் வைத்திருந்த துப்பாக்கியை வைத்து காவல்துறையை மிரட்டியதாக குற்றச்சாட்டு வைத்திருந்த நிலையில் இவற்றிற்கு எதிராக நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறையின் சார்பாக இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை கைது என்றும், அமல்ராஜ் அவர்கள் அந்த துப்பாக்கியை வைத்து அவர்களை மிரட்டவில்லை என்றும், அந்த துப்பாக்கிக்கான உரிமம் இருப்பதாகவும் வாதிடப்பட்டது. மேலும் இந்த துப்பாக்கியை வைத்து அவர் வேறு எந்த குற்ற செயல்களிலும் ஈடுபடவில்லை எனவும், எனவே இந்த துப்பாக்கியின் உரிமத்தை ரத்து செய்யக்கூடாது எனவும் கூறப்பட்டுள்ளது. நிபந்தனையுடன் ஜாமீன் வழங்கப்பட்டுள்ள நிலையில் இருவரும் காலை 10:30 மணிக்கு பூக்கடை காவல் நிலையத்தில் கையொப்பம் இட வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அமல்ராஜ் மற்றும் சுபாகரன் ஆகிய இருவருக்கும் ஜாமீன் கிடைத்தது நாம் தமிழர் கட்சியினரிடையே மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்லாமல் இவர்களை அத்துமீறி தாக்கிய காவல்துறை அதிகாரி பிரவீன் ராஜேஷுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வழக்கு தொடரப்பட்டுள்ளது. மேலும் முன்னாள் இராணுவ அதிகாரி அமல்ராஜ் அவர்களை அத்துமீறி தாக்கி கைது செய்ததை எதிர்த்து முன்னாள் இராணுவ கூட்டமைப்பின் சார்பாக வரும் திங்கட்கிழமை வள்ளுவர் கோட்டத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது.